Asiriyam நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களுடன் இணைவதற்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இன்றைய இருவினா ஒரு விடை பகுதியில் நாம் பார்க்க இருக்கும் விடயமானது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மாணவர்கள் எதிர்நோக்கக்கூடிய தூரம் தொடர்பான ஒரு வினா வகையாகும். அவ்வினாக்கு எவ்வாறான வழியில் இலகுவாக விடையளிப்பது தொடர்பாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வினா: மட்டுநகர் கல்முனை நகரங்களுக்கிடையே உள்ள தூரம் நூறு கிலோமீட்டர் ஆகும். குறித்த ஒரு நாளில் முற்பகல் ஆறிற்கு சுபா மட்டு நகரிலிருந்து ஆரம்பித்து மணிக்கு முப்பது கிலோமீட்டர் எனும் வேகத்தில் கல்முனையை நோக்கி செல்கிறாள். வசந்தி அதே நேரத்தில் கல்முனையிலிருந்து மணிக்கு இருபது கிலோமீட்டர் எனும் வேகத்தில் மட்டு நகரை நோக்கி செல்கிறாள். ஓகே, இப்பொழுது வினா: சுபாவும் வசந்தியும் சந்திப்பது மட்டு நகரிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில்? இரண்டாவது வினா, சுபாவும் வசந்தியும் சந்திக்கும் நேரம் என்ன? ஓகே, இவ் இவ்வாறான வினாவுக்கு எவ்வாறான வழியில் நாம் இலகுவாக விடையளிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஸோ இதனை எவ்வாறு தீர்ப்பது அப்படிங்கிறத தொடர்பாக நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓகே, இப்பொழுது நமக்கு தெரியும் பிரயாணமானது மட்டு நகரிலிருந்து கல்முனை வரைக்கும் தான் நடைபெறுகிறது. அதே போல் இந்த இரண்டு நகரங்களுக்கும் இடையிலான தூரம் வந்து என்னென்னு சொல்கிறா சொல்கிறாங்க மொத்த தூரம் நூறு கிலோமீட்டர். சரிதானே? ஓகே, இந்த நூறு கிலோமீட்டரை நான் எனது இலகுக்காக பத்து பத்து கிலோமீட்டர்களாக நான் பிரித்து கொள்கிறேன். விளங்குத்தானே? சரி, இப்பொழுது அடுத்ததாக மட்டு நகரிலிருந்து பிரயாணத்தை ஆரம்பிக்கக்கூடியவ வந்து யாருண்டா? சுபா. அதே போல் கல்முனையிலிருந்து பிரயாணத்தை ஆரம்பிக்கக்கூடியவள் வசந்தி. ஓகே தானே? சரி, இப்பொழுது சுபாவும் வசந்தியும் எத்தனை மணிக்கு பிரயாணத்தை ஆரம்பிக்கிறாங்கண்டா? முற்பகல் ஆறு மணிக்கு. அதே போல் வசந்தியும் முற்பகல் ஆறு மணிக்கு தான் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். இருவருமே ஒரே நேரத்தில் தான் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஓகே தானே? சரி, இப்பொழுது சுபாவானவள் மணிக்கு முப்பது கிலோமீட்டர் எனும் வேகத்தில் பிரயாணத்தை மேற்கொள்கிறாள். சரிதானே? அதாவது என்ன அர்த்தம் என்று சொன்னால் ஒரு மணித்தியாலத்திற்கு முப்பது கிலோமீட்டர் தூரம் அவள் பயணிப்பாள் என்ற அர்த்தம். சரிதானே? ஆகவே இந்த இடத்திலிருந்து மற்ற நகரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் என்றால் இங்கிருந்து பத்து, இருபது, முப்பது, இதுதான் முப்பது கிலோமீட்டர். அதாவது ஆரம்பித்த இடத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர். இந்த இடத்திற்கு ஒரு மணித்தியாலத்தில் பிரயாணம் செஞ்சிருவா. ஆகவே இங்கிருந்து ஒரு மணித்தியாலம் என்றால் ஏழு மணி, முற்பகல் ஏழு மணியாக காணப்படும். ஓகே தானே? அதே போல வசந்தியும் தனது இலக்கிலிருந்து மணிக்கு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்கிறா. சரிதானே? ஓகே, ஆகவே இந்த இடத்துலேருந்து இருபதாவது கிலோமீட்டர் எங்கன என்று பார்த்தோம்டா, இங்கே இந்த இடையில பத்து, இங்கனையில் இங்கனையும் மீண்டும் ஒரு பத்து, ஆகவே இருபது கிலோமீட்டர். ஆகவே இந்த இடத்தில் தான் காணப்படுவாள் யாரு? வசந்தி. அதாவது இங்கிருந்து ஒரு மணித்தியாலத்திற்கு பிறகு, அதாவது ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு, ஏழு மணிக்கு இந்த இடத்தில் காணப்படுவாள்.
ஓகே தானே? சரி, இப்பொழுது சுபா தனது இலக்கிலிருந்து மீண்டும் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது இங்கிருந்து மீண்டும் முப்பது கிலோமீட்டர் போக போகிறார். ஆகவே இங்கிருந்து பார்த்தோம் மட்டும் சொன்னால் இங்கிருந்து பத்து, இருபது, முப்பது, அதாவது இந்த அறுபதாவது கிலோமீட்டரில் காணப்படுவாள். அடுத்த மணித்தியாலத்திற்கு ஏழு மணிலேருந்து அடுத்த மணித்தியாலமான எட்டு மணிக்கு. புரியுதா? ஓகே. அதே போல் வசந்தியும் தனது இலக்கிலிருந்து மீண்டும் இருபது கிலோமீட்டர் பயணம் செய்ய போகிறார். அதாவது இங்கிருந்து பத்து, இங்கிருந்து மீண்டும் பத்து, ஆகவே இருபது. ஆகவே இந்த இடத்து இந்த இடத்தில் தான் சந்திப்பாள் அவளும். எத்தனை மணிக்குண்டா சொன்னால் அதே ஏழு மணிலேருந்து ஒரு மணித்தியாலம் கழித்து, அது ஆகவே எட்டு மணி. ஆகவே எட்டு மணிக்கு இருவருமே ஒரே இடத்துல சந்திக்க போகிறாங்க. புரியுது தானே? ஓகே. இப்பொழுது நம்ம மட்டு நகரிலிருந்து இருவருமே அறுபதாவது கிலோமீட்டரில் சந்திக்கிறாங்க. புரியுது தானே? அதாவது எட்டு மணிக்கு இருவருமே மட்டு நகரிலிருந்து அறுபதாவது கிலோமீட்டரில் சந்திக்கிறாங்க. அதே போல் கல்முனையிலிருந்து பத்து, இருபது, முப்பது, நாற்பதாவது கிலோமீட்டரில் சந்தித்து கொள்கிறாங்க. ஓகே, சரி. இப்பொழுது வினாக்குள்ள நம்ம செல்வோம். வினாவானது முதலாவது வினா, சுபாவும் வசந்தியும் சந்திப்பது மட்டு நகரிலிருந்து எத்தனையாவது கிலோமீட்டர் தூரத்தில்? அதாவது மட்டு நகரிலிருந்து எத்தனையாவது கிலோமீட்டர் தூரம் என்று சொன்னால் இங்கே சந்திக்கிறாங்க, அதாவது இந்த இடத்தில். ஆகவே அறுபதாவது கிலோமீட்டரில். ஆகவே மூன்றாவது விடை நாம் இங்கே சரியான விடையாக தெரிவு செய்யலாம். ஓகே தானே? சரி, இப்பொழுது இரண்டாவது வினா, சுபாவும் வசந்தியும் சந்திக்கும் நேரம் என்ன? அதாவது இரண்டு பேரும் சந்திக்கும் நேரமாக நம்ம சொல்லலாம் முற்பகல் எட்டு மணி. சரிதானே? ஓகே. ஆகவே இரண்டாவது விடையை நம்ம சரியான விடையாக இங்கே தெரிவு செய்ய முடியும். தற்பொழுது மாணவர்களுக்கான வினா நேரம். வினாவானது ஏ கமா பி எனும் இரு கிராமங்களுக்கு இடையிலான தூரம் பதினைந்து கிலோமீட்டர் ஆகும். குமார் மாலை மூன்று மணிக்கு ஏ எனும் இடத்திலிருந்து மணிக்கு இரண்டு கிலோமீட்டர் கதியில் பியை நோக்கி சென்றான். அதே நேரத்தில் ரவி பியிலிருந்து மணிக்கு மூன்று கிலோமீட்டர் கதியில் ஏயை நோக்கி செல்கிறான். இப்பொழுது முதலாம் வினா, குமார் ஏயிலிருந்து எவ்வளவு தூரத்தில் ரவியை சந்திப்பான்? அதே போல இரண்டாம் வினா, குமாரும் ரவியும் சந்திக்கும் நேரம் என்ன? ஓகே தானே? சரி, இதற்கான விடைகளை சரியான விடைகளை நீங்கள் தெரிவு செய்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிட முடியும். சரி தானே? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்று சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அதே அளவுக்கு உங்களது கருத்துக்களை எமது கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்க. மேலும் ஆசிரியம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. ஓகே, நன்றி.